வணக்கம் நேயர்களே. வில்லன் என்றால் முதலில் நினைவுக்கு வருகிறவர் கோட்டா ஸ்ரீனிவாச ராவ். தன் தனித்துவமான நடிப்பில் பல்வேறு மொழிகளில் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் பாராட்டு பெற்று தமிழ் சினிமாவிலும் தனி முத்திரை பதிந்தவர். சாமி, திருப்பாச்சி, கோ, சகுனி உள்ளிட்ட பல ஹிட் படங்களில் அவரின் பங்களிப்பு மறக்க முடியாதது. 1980களில் தனது நடிப்பு பயணத்தை தொடங்கிய கோட்டா ஸ்ரீனிவாச ராவ் மொத்தம் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவரது கலை பங்களிப்பை மதித்து 2015ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதை இந்திய அரசு வழங்கி கௌரவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ரசிகர்களின் மனதில் நிலை கொண்டிருந்த அவர் ஜதராபாத்தில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல் நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 83. அவரது மரணம் திரையுலகையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பல்வேறு திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய இரங்கலை தெரிவித்து வருகிறார்கள். அவரது நடிப்பும் நகைச்சுவை கலந்த சீரான வில்லன் வேடங்களும் என்றும் நினைவில் நிலைத்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.